Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, இதோட விவரம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஒரு வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கண்ணூருக்கு அருகில் இருக்குங்க. அதாவது தாத்தையங்கார்பேட்டை, துறையூர் பக்கம், உப்பிலியபுரம் இந்த நியரஸ்ட்டில் ஏரியாலுங்க. அது இன்னும் சொல்லப்போனால் புளியஞ்சோலைக்கும் போகிற வழிங்க அது. இந்த ஏரியாவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கண்ணூர் அருகில் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. அருமையான விவசாய பூமி. இங்கே பாருங்கள், சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நெல்லெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கூட்டு கிணறும் தனி ஃப்ரீ சர்வீஸ் இபி இருக்குங்க. அதாவது ச சர்வீஸ் லைன்ஸ் வந்து தனியாக செப்பரேட்டாக இருக்குது. நம்ம இதில் கிணறு மட்டும் கூட்டுங்க, தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி நல்லா எப்போதுமே தண்ணி மேலவே இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா புளியஞ்சரத்துலேருந்து நமக்கு தண்ணி வருதுங்க. அதாவது ஓட தண்ணின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வருது, வாய்க்கால் தண்ணி வந்துட்டு இருக்குங்க. அது நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். இங்கே பாருங்கள், தண்ணீரை பற்றி பிரச்சனை இல்லை. கூட்டு கிணறுனாலும் நமக்கு போதுமான தண்ணி இருக்குது. எவ்வளோ யூஸ் பண்ணாலும் தண்ணி இங்கே எப்பயும் பற்றாக்குறை வராதுங்க. பாருங்கள், சுற்றி வந்து பச்சை பசேன்னு இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் கச்சிதமாக இருக்குங்க. ஸ்கொயராக இருக்குது, சமமான பூமி. இதை நம்ம வாங்கிட்டு அருமையாக விவசாயம் பண்ணலாம். அல்லது ஏதாவது தோட்டமாக பண்ணிக்கிறதுக்கும் அருமையாக இருக்குங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு கிணறு. தண்ணி வந்து மேலாவே இருக்குது. ஸோ ஒரு அருமையான இடங்க. தண்ணீருக்கு எப்பயுமே இங்கே பற்றாக்குறை வராது. அதுதான் இது முக்கியமான இடங்க. ஏன்னா எல்லாம் வந்து சுற்றியும் வந்து நெல் பயிர் பண்ணுறாங்க. ஸோ நெல் பயிர் பண்ணால் நமக்கு தண்ணி வந்து கண்டிப்பாக போதுமான அளவு தண்ணி வேணும். ஸோ அதனால் இங்கே தண்ணி வசதி எப்பயுமே குறைவில்லைங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பச்சை பசேர்னு இடம் சுற்றியுமே எல்லாருமே இங்கே விவசாயம் பண்ணுறதாங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் உள்ளே வரணுங்க. ஒரு காட்டுக்கு அடுத்துங்க. மெயின் ரோடு தார் ரோட்லேருந்து, பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து நம்ம வந்து ஒரு முந்நூறு அடியில் வந்தால் போதும், நம்ம இடத்துக்கு வந்துடலாம். ஒன்றும் இது வழிப்பாதெல்லாம் கிளியராக இருக்குங்க. வழிப்பாதை பற்றி பிரச்சனை இல்லை, நீட்டாக இருக்குது, ஸ்கொயராக இருக்குங்க இடம். மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டில். ஸோ நம்ம இங்கே வாங்கிட்டு வந்து இதை ஒரு தோப்பை மாற்றிட்டும் போது இன்னும் நமக்கு அருமையாக இருக்கும். ஒரு பண்ணை வீடு ஒன்று கட்டிட்டோம்னா வசதியாக இருக்குங்க தங்கிறதுக்கு. இல்லை வந்தால் போனால் ஒரு செட்டு மாதிரி பண்ணிட்டா கூட அங்கே ஆட்கள் தங்கிறதுக்கும் நம்ம பண்ணிக்கலாம். இங்கே ஆட்கள்லாம் பக்கத்துலலாம் வேலைக்கெல்லாம் வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சுற்றியும் பண்ணிட்டு விவசாயம் பண்ணுறதுனால இங்கே ஆட்கள் குறைவு பிரச்சனைகள் கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க, பச்சை பசேர்னு. இதெல்லாம் நம்ம இடம் தாங்க. மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டில் தான் வருது. உங்களுக்கு பாருங்கள், அந்த புளியஞ்சோலேருந்து வரக்கூடிய தண்ணீர் வருது, நான் காட்டுறோம் வாய்க்கால் தண்ணி. அந்த பக்கம் இது வரைக்கும் அந்த க்ரீன் வருது மட்டும் இந்த இடம் சேர்ந்ததுங்க. அந்த பக்கம் இருந்தது அது மற்றவங்களுக்குங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இது வழித்தடங்க நமக்கு. பாருங்க, எங்கே இப்படி போகிறது, இது வாய்க்கால் தண்ணியும் வருது. நம்ம தண்ணியும் வந்து இதில் நம்ம இது வச்சுங்க மோட்டர் வச்சும் போட்டுக்கலாம். தண்ணீர் ஒவ்வொரு இடத்துக்கும் வாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஏக்கர் இருக்குங்க, காட்டுறோம். இந்த பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிறது அந்த க்ரீனிஸ், அது வந்து ஒரு முக்கால் ஏக்கரு, அது இதில் வருது. இதில் வந்து புளியஞ்சோலை தண்ணியும் வருங்க, வாய்க்கால் தண்ணி. ஸோ இங்கே வந்து தண்ணியை பற்றி எப்பயுமே பிரச்சனை இல்லை. மெயினாக ஒரு விவசாயம் நம்ம வாங்கணும்னா அங்கே மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது தண்ணீர் தான் பார்க்கணும். தண்ணி இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. அந்த நெல் பயிர் பயிர்களுக்கெல்லாம். ஸோ அதனால் இங்கே அதை பற்றி எந்த பிரச்சனையும் நீட்டாக இருக்குங்க. இந்த இடம் பிடிச்சிருக்குங்க, ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக பார்ட்டிகிட்ட கூப்பிட்டு போயிட்டு நல்ல முறையில் உங்களுக்கு வியாபாரம் பண்ணி தரோங்க. பாருங்கள், இது அருமையான இடம். இந்த மாதிரி இடங்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லாமே நெல் பயிர் தான் மெயினாக பண்ணுவாங்க. புளியஞ்சோலை வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து ஜீரக சம்பா அரிசிக்கு ரொம்ப ஃபேமஸுங்க. அது இங்கே வந்து அதுதான் விளையும். அது விளையிறது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி நாலு அடி கிட்ட வருங்க. அந்த அளவுக்கு ஹைட்டு இதில் வரும் நல்லா. இது வந்து வாய்க்கால் தண்ணி வர்றதுங்க, புளியஞ்சோலையிலேருந்து வர வாய்க்கால் தண்ணி இது. இது உங்களுக்கு எப்பயுமே அங்கேருந்து வந்துட்டுருக்கோம். ஸோ அது நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இடம் பிடிச்சிருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.